Subscribe to my channel.
நெல்லையில் மேயர் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூதாகரமான விஷயமா இருக்கு. நம்பிக்கையில்லா தீர்மானம் வரப்போகுது.
பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி.
இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திருநெல்வேலி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் வந்து வெள்ளாள சமுதாயத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் புறந்தள்ளி கொண்டு வருகிறது. அதுக்கு எடுத்துக்காட்டு, ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் நிதியமைச்சர் போஸ்டிங் கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த இலக்காவை மாற்றி அவரை ஒரு செயல்பட ஒரு சும்மா அமைச்சர் பொம்மையை தான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் எங்கள் சமூகத்தை சார்ந்த பி எம் சரவணன் கொடுத்தாங்க. அவர்கள் மீது பல அலகேஷன். அவருக்கு மாற்றம் சொல்லும்போது முதல் அறிக்கை விட்டது திருநெல்வேலியில் வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக பந்தல் ராஜா தான். இன்னைக்கும் அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் வருது. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க போது இந்த வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தனை புறந்தள்ளி விட்டு இன்னொரு சமூகத்தை இந்த மேயர் பதவிக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அமர்த்தக்கூடாது. அப்படி அமர்த்தினால் இந்த வெள்ளாளர் சமுதாயத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அழிக்க நினைக்கிறது என்பதுதான் எங்கள் சமூகத்தோட எண்ணம். அதனால் மீண்டும் பெரும்பான்மையாக வாழ்கின்ற எங்களுடைய வேளாண் சமூகத்தை சார்ந்த கவுன்சிலருக்கு தான் இந்த மேயர் பதவி வழங்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த வெள்ளாளரின் கோரிக்கையாக தான் இதை நான் வைக்கிறேன்.
பொதுவாகவே மேயர் மேலே மிகப்பெரிய அலிகேஷன்லாம் சொல்கிறாங்களே, அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் அவருக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சமுதாயம்ன்றீங்க, ஆனால் ஊழல் குற்றச்சாட்டு சாட்டுறாங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அந்த மேயர் இடத்துல எங்கள் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் இருக்கிறனால தான் இவ்வளோ தூரம் அலகேசன், இவ்வளோ தூரம் விமர்சனங்கள் எல்லாமே வருது. இது எல்லாமே சாதி ரீதியாக தான் விமர்சனங்கள் எல்லாமே வைக்கப்படுகிறது. இதே இன்னொரு சமூகமாக இருந்தால், ஏன்னா எங்களுடைய சமூகத்துக்கு வந்து ஒரு தாட்டியம் பண்ணவோ இல்லாட்டி ஒரு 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 மற்ற சமூகத்தின் மீது ஒரு அரசியல் பண்ணதுக்கோ இது கிடையாது. நாங்கள் நேர்மையாக செயல்பட்டு இருக்கோம். இதனால பல விமர்சனங்கள், அவர் வந்து கமிஷன் வாங்குறாரு, கமிஷன் கொடுக்க மாட்டேங்காங்க, அப்படி பல விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. இருந்தாலும் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் மீது மட்டும்தான் அந்த அதிருப்தி இல்லை. மேயர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மேயர் மீதும் இதே மாதிரி அதிருப்தி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு திருநெல்வேலி மேயரை மாத்தினா இதே போல் ஒவ்வொரு மாநகராட்சியிலும் மேயரை மாற்றுவதற்கு உண்டான போராட்டங்கள் வெடிக்கும்.
அதனால நீங்கள் மாற்றினா உங்கள் சைட்லேருந்து ஏதாவது போராட்டம்?
எங்களுடைய போராட்டம் எதிர்ப்பு வலுவா இருக்கும். திருநெல்வேலி வாழ்கின்ற ஒட்டுமொத்த வெள்ளாளர் வீட்டிலையும் கருப்பு கொடி ஏந்துவோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க நாங்கள் உறுதிமொழி ஏற்போம். இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து.